மரணம் மனிதனுக்கு எப்போதும் வரலாம். இதோ அந்த படைப்பு உங்களுக்காக. மரணம் நிமிடத்தில் வரலாம். மரணம் நிமிடத்தில் வரலாம். உயிருள்ள ஆலை ஒன்று எரிந்தது, அதன் இயக்கமெல்லாம் கருகிப் போனது. மரணம் நொடியில் கொன்றது, மண்ணோ அவனை தின்றது. அவனிடம் ஆசைகள் நூறு இருந்தது, அது நிறைவுகளின்றி போனது. சொந்த பந்தங்கள் சுக்கு நூறாயுடைந்தது, பந்த பாசங்கள் எல்லாம் வலியால் துடித்தது. துள்ளிய கால்கள் துடித்த இதயம், சிரித்த உதடுகள் விழித்த பார்வைகள் காற்றோடு போனது. ஞானமும் அறிவும் பணமும் பலமும் பொறாமையும் போட்டியும் அன்பும் வெறுப்பும் அழிந்தே போனது. கருவிலும் மரணம், குழந்தையிலும் மரணம், இளமையிலும் மரணம், முதுமையிலும் மரணம். இது ஈடுகட்ட முடியாத கொடுமையின் உச்சம், மனித வடுக்களின் மாறாத மிச்சம். அடுத்த நிமிடம் உனக்கு மரணம் வரலாம். மனித உள்ளத்தில் அன்பாய்க் குடியிரு, நீ அழிக்க முடியாத ஓவியம் போலாவாய், நீ என்றும் மறக்க முடியாத காவியம் போல் இருப்பாய். உயிருள்ள ஆலை ஒன்று எரிந்தது, அதன் இயக்கமெல்லாம் கருகிப் போனது. மரணம் நொடியில் கொன்றது, மண்ணோ அவனை தின்றது. அவனிடம் ஆசைகள் நூறு இருந்தது, அது எல்லாம் நிறைவேறாமல் போனது. சொந்த பந்தங்கள் சுக்கு நூறாயுடைந்தது, பந்த பாசங்கள் எல்லாம் வலியால் துடித்தது. துள்ளிய கால்கள் துடித்த இதயம், சிரித்த உதடுகள் விழித்த பார்வைகள் காற்றோடு கலைந்து போனது. ஞானமும் அறிவும் பணமும் பலமும் பொறாமையும் போட்டியும் அன்பும் வெறுப்பும் அழிந்தே போனது. கருவிலும் மரணம், குழந்தையிலும் மரணம், இளமையிலும் மரணம், முதுமையிலும் மரணம். இது ஈடுகட்ட முடியாத கொடுமையின் உச்சம், மனித வடுக்களின் மாறாத மிச்சம். அடுத்த நிமிடம் உனக்கு மரணம் வரலாம். அடுத்த நிமிடம் உனக்கு மரணம் வரலாம். மனித உள்ளத்தில் அன்பாய் குடியிரு, நீ அழிக்க முடியாத ஓவியம் போலாவாய், நீ என்றும் மறக்க முடியாத காவியம் போல் இருப்பாய். மனித உள்ளத்தில் அன்பாய் குடியிரு, நீ அழிக்க முடியாத ஓவியம் போலாவாய், நீ என்றும் மறக்க முடியாத காவியம் போல் இருப்பாய். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அன்புடன் அழைக்கிறேன். முடிந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.